இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் எபிசோட் பார்க்கலாம் வாங்க. அதாவது அவங்க வந்து துணி எடுக்க போகிறாங்க, அதாவது ஜவுளி எடுக்க போகிறாங்க, பட்டு புடவையெல்லாம் எடுக்க போகிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க தங்கமயில் சொல்கிறாங்க இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க நான் வச்சு வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே உங்கள் கலருக்கு நல்லா தானேங்க இருக்குது, அப்புறம் ஏன் இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து தங்கமயிலோட அம்மா சொல்லுது, நீ வச்சு பார்த்தா போதுமாம்மா, என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கணும்ல, உனக்கு பிடிச்சா போதுமா, என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டு தானே வச்சு வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இதில் தலையிடாதம்மா, நீ போய் உனக்கு ட்ரெஸ் எடுத்துக்க, நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மீனா என்ன பண்ணுறாங்க, போய் மாமா கிட்ட சொல்கிறாங்க, ஏமாம்மா நான் வந்து ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கலான்னு பார்த்தா இந்த அம்மா என்னைய விரட்டி விடுது மாமா அப்படிங்கும்போது, சரிப்பா சரிப்பா நீங்கள் போய் ராஜி நீங்கள் நீயும் போய் உங்களுக்கு ட்ரெஸ் எடுங்க, அதே மாதிரி பசங்களுக்கும் நீங்கள் ட்ரெஸ் எடுத்துங்க அப்படிங்கிறாரு. இவங்க வந்து இவங்க எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க ட்ரெஸ்ஸு. அப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது தங்கமயிலோட அம்மா அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பொண்ணு வீட்டுக்கு வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது என்னங்க உல்ட்டாவாக இருக்குது அப்படின்னு மீனா கேட்குது. பெண்ணு வீட்டில் தானேங்க செலவு பண்ணணும் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு, நீங்கள் அப்படியே திருப்பி சொல்கிறீங்க மாப்பிள்ளை வீட்டில் தான் செலவு பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, எங்கள் எங்கள் பழக்க வழக்கம் அப்படித்தாம்மா, நீ எதுக்கு எடுத்தாலும் குறுக்க வராத அப்படின்ட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. அம்மா சும்மா இருமா, அவங்க ஏதாவது பேசிட்டு போகிறாங்கன்னு தங்கமயில் சொல்லுது. அது எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து சாப்பிட வர்றாங்க. சாப்பிட வரும்போது இவர் வந்து எல்லா இதெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன இவ்வளோ விலையாக இருக்குது, பிரியாணி இந்த விலை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த விலை, மட்டன் சுக்கா இந்த விலை, ஏ அப்பா என்ன தலை சுற்றுது அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ஆர்ட்ரு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க தங்கமயிலோட அம்மா. எம்மா எப்பா தங்கமயில் நீனே இப்போ ஆர்ட்ரு பண்ணுப்பா அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு, இது என்ன படித்த மாதிரியே தெரியல, பட்டிக்காடு மாதிரி இருக்குது தங்கமயில். உடனே சொல்லுது பதினோரு பிரியாணி பதினோரு ஃப்ரைட் ரைஸ் இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது ராஜி சொல்கிறாங்க, ஏங்க இங்கே வந்து ஒரு பிரியாணியை மூணு பேர் சாப்பிட்லாம், நீங்கள் என்ன பதினோரு பிரியாணி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இது மீனா சொல்லுது, மாமா நான் ஆர்ட்ரு பண்ணிடவா அப்படின்னு. பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறார் இவர் பாண்டியன். உடனே என்ன பண்ணுது மீனா, மீனாவே ஆர்ட்ரு பண்ணிடுது. அதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கு தங்கமயில். மீனா கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் ப எம்பிஏ படிச்சிருக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏங்க நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தமிழ்லேயே பேசுகிறீங்க அப்படின்னு. இல்லைங்க எனக்கு தமிழ் தாங்க ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் தமிழில் பேசுகிறேன். அப்படி இருக்கட்டுங்க, அதுக்காக வந்து அவர் பேசுகிறது கூட உங்களுக்கு பதில் பேச தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே திரு திருன்னு தங்கமயில் முழிச்சிட்டு உட்காந்துருக்கு. சரவணன் அப்படியே உட்காந்துருக்கிறாரு. உடனே தங்கமயிலோட அம்மா, என் பொண்ணு வெளியிலலாம் வந்தால் இங்கிலீஷில் பேசாது அப்படிங்குது. அப்படியே முறைக்கிது மீனா பார்த்து முறைக்கிது. அப்புறம் வந்து என்ன பண்ணுது மீனா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணிடுது. தங்கமயிலோட அம்மா வந்து நோஸ் கட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து இவர் விலையை பார்த்துட்டு பயந்து போயிட்டார். சாப்பாடோட விலையை பார்த்துட்டு, இதான் இருந்துச்சு மிச்ச காசு, இப்போ இதையும் செலவு பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து எண்ணி பார்க்கும்போது, கணக்கு பண்ணி பார்க்கும்போது நாலு லட்ச ரூபா வந்துருச்சு கிட்டத்தட்ட செலவு. என்ன கோமதி இவ்வளவு செலவு வந்துருச்சு, அவங்க எதையுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எல்லா செலவையும் நம்ம தலையிலே கட்டிட்டாங்க அப்படிங்கும்போது என்னங்க பண்ணுறது, பரவாயில்ல, அப்பாவுக்கு இது வேணும் இன்னும் வேணுங்கிறாரு கதிர்.
அதை பார்த்துட்டு அவர் முறைக்கிறார் பார்த்து எல்லாருமே. மீனா சொல்கிறாங்க, நான் அதான் சொன்னேன் மாமா, ஆளுக்கு பாதி ஒத்துக்கலான்னு சொன்னேன், நீங்கள் தான் வேணாங்கிறீங்க, எதை எடுத்தாலும் வேணாம் வேணாங்கிறீங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாதி பில்லை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, அடுத்தடுத்த இதில் நம்ம பார்த்துக்குவோம், அடுத்த செலவில் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவோம்ப்பா, அப்படி சொல்லிவிடுவோம், கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு.